நான் இன்றைக்கி கோழி கால் வச்சு தாங்க மார்கண்டே சூப் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு 100 50 கோழி கடையில் கொடுத்தோம்னா அது காலை வந்து இது மாதிரி நகத்தெல்லாம் வெட்டிட்டு கொடுப்பாங்க. தோல் வந்து நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இது நல்லா ஒரு 4-5 வாட்டிக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா விரல் எடுக்கலாம், கை விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா மண் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். இதை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் மஞ்சத்தூள் போட்டு இது ஒரு 5 நிமிஷம் தண்ணி கொதிக்கிட்டோம். ரொம்ப கொதிச்சிட வேண்டாம், கறி வெந்துடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதுமானது. இப்போ பாருங்கள், இது நான் ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து இது தோல் வந்து அழகாக உறிஞ்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி உரிச்சோம்னா நல்லாவே வந்துடும். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், நமக்கு போனுக்கெலாம் ரொம்ப நல்லதும் கூட. கறியை விட இதில் தான் நிறைய சத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி உரித்து எடுத்தோம்னா எல்லாம் வந்துடும். இப்போ எல்லா காலும் உரித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறமும் வந்து ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தோல் அங்கங்கே ஒட்டிகிட்ருக்கும். அதனால் இப்போ நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஐட்டத்தை பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய கேரட் இது, அதனால் நான் 1 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸு வெங்காயம், 2 வந்து மீடியம் சைஸு தக்காளி. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். கூட வந்து ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா செலரி, இது கொத்தமல்லி மாதிரி தான். இது இல்லாதவங்க கொத்தமல்லியை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது போடும்போது இன்னும் சூப்பு கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மற்ற வெங்காயம், தக்காளி, கேரட்டெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். பூண்டு, மிளகு, சீரகத்தை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்லோ குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸ்லோ குக்கர் இல்லாதவங்க நார்மல் குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றி உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 15 விசில் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த காய் கறி எல்லாத்தையும் எடுத்துட்டு சூப்பை மட்டும் வடிகட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இது 2 வாரம் ஆனாலும் கெடாது, ஜெல்லி டைப்பில் ஆகிடும். அப்போ நம்ம தேவையானதை மட்டும் எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணி வச்சு குடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா போனுக்கெலாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. நான் வந்து இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துருவேன். இது ஸ்லோ குக்கருன்றதுனால இது குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ஆகும். நம்ம ஒரு நாள்லாம் விட்டோம்னா ஃபுல்லாக அதோடய ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக அந்த சூப்பில் இறங்கிடும். அப்புறம் அந்த சக்கை நமக்கு தேவையில்லாதது தான். இப்போ இதை மூடி ஓரமாக வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் கழித்து இது எப்படி வந்ததுன்னு காமிக்கிறேன். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான். இதை நம்ம வடிகட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான். ஆனால் நான் இன்னும் கொஞ்ச நேரம் விடலான்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. ஒரு